சந்திரா ஜெயா, நான் காலையே சாப்பிட்டேன் ஐயா அப்படின்றாங்க. காலையிலேயே சாப்பிட்டேன்றாங்க நம்ம டுக்காட்டி தம்பி. ராஜேஸ்வரி பிரதர் வணக்கம் ப்ரோ. ராஜேஸ்வரி சிஸ்டர் சொல்கிறாங்க வணக்கம் ப்ரோ அப்படின்னு சொல்லி வணக்கம் போடுறாங்க. துக்காட்டி தம்பி கேட்குறாங்க, களிக்கு எப்படி போடுவது மெசேஜ் அப்படிங்கிறாங்க. களி இல்லை கஞ்சி. களி இல்லை பிரதர், கஞ்சி. இந்த வெயில் நேரத்துக்கு சும்மா சூப்பராக இருக்கும் கஞ்சி. கஞ்சி ப்ரோ அப்படின்றாங்க நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர். சொல்லிட்டேன் சிஸ்டர், நானும் சொல்லிட்டேன். துக்காட்டி தம்பி சொல்கிறாங்க welcome to my channel Rajeswari sister அப்படின்றாங்க நம்ம பிரதர். வாங்க சாப்பிடலாம் கூப்பிட்றாங்க நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர். ஹாய், முடிஞ்சு அதான் கஞ்சி பண்ணிட்டேன். காய் முடிஞ்சா? Okay okay. நான் சாப்பிட்டது களிதானே அப்படின்றாங்க நம்ம டுக்காட்டி தம்பி. ராஜேஸ்வரி சிஸ்டர் சொல்கிறாங்க சரி இந்த வெயிலுக்கு கஞ்சி சாப்பிடுவோம் டன் அப்படிங்கிறாங்க. Okay sister, okay, super. இந்த வெயிலுக்கு கஞ்சி தான் சூப்பர் சாப்பாடு. ஆமான்னு சொல்லி சிரிக்கிறாங்க.
ஓகே, அனைவருக்கும் என் Sathiya Creation சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிளம்பிட்டேன் ராஜேஸ்வரி சிஸ்டர், அதான் சொல்லிட்டு கிளம்புவோம், பாய் சொல்லுவோம் அப்படின்னு பாய் சொல்லிட்டு இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல? ஓகே சிஸ்டர், ஓகே, நானும் வேலை கிளம்பணும், போயிட்டு வருகிறேன். பாய். ஒருத்தவங்க இருக்கீங்க, பாய் சொல்லுங்க ராஜேஸ்வரி சிஸ்டர். டுகாட்டி பிரதர் கேட்குறாங்க, என்ன வேலை சிஸ்டர்னு கேட்குறாங்க. காஜா கடை, ஜென்ஸ் போடுறீங்கல்ல சட்டை, அந்த சட்டைக்கெல்லாம் வந்து காஜா பட்டன் அடிக்கிறது. ராஜேஸ்வரி நான் சாப்பிடவில்லை இன்னும் அப்படின்றாங்க. ராஜேஸ்வரி சிஸ்டர் பாய் சொல்கிறாங்க. ஓகே சிஸ்டர் பாய், அடுத்த லைவில் சந்திப்போம். உங்கள் லைவ் எத்தனை மணி? 10 மணிக்கா? Okay sister, okay. Ducati தம்பி ஓகே பாய் தம்பி, ஓகே பாய். அடுத்த லைவில் சந்திப்போம். அனைவருக்கும் பாய். பிரகாஷ் ப்ரோ 10 மணிக்கு லைவ் போடுகிறேன், வாங்க கண்டிப்பா அப்படின்றாங்க நம்ம Rajeswari sister. Okay sister, okay sister. Okay, அனைவருக்கும் பாய்.